ஈசிஆர்ல ப்ராப்பர்ட்டி வாங்க எதுக்கு க்ரோர்ஸ்?
லேக்ஸ் போதுமே.
Just four lakhsல E C R கோவளத்துல beach resort plot. E M I twelve thousand only. Stepstone presents Secret Aura at E C R Kovalam. Grand launching on twenty-second, twenty-third and twenty-fourth August two thousand twenty-five. four lakhsல E C R ல plot ah? Call eight six eight two zero eight nine eight two zero.
Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஜோதிட ஆய்வாளர் ராஜேந்திரன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நம்ம இதுக்கு முன்னாடி பேசினப்போ கடன் வாங்குறத பத்தி பேசியிருந்தோம். நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன், எப்படியோ எப்போவோ கடன் வாங்கியிருப்பாங்க, அதை திரும்ப அதை வந்து கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைச்சு அதை அப்படியே ஏதோ ஒரு காரணத்தால தள்ளி போயிட்டே இருக்கும். இது எதனால அமையுது? இல்ல அதுக்கான குறிப்பிட்ட ஒரு ராசி இருக்குதா, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அமையும் அப்படின்றது இருக்குதா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
கடன் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடம் தான் கடனை குறிக்கும்.
ம்.
கடன், சத்துரு, ரோகம் அப்படிங்கிறான்.
ஓகே.
வெற்றி ஸ்தானமும் அதுதான்.
ம்.
அப்போ கடன் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடத்தோட நிலையை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். கடன் வாங்குறது எல்லாரும் வாங்க முடியுமா? என்னெல்லாம் கடன் வாங்க முடியுது? என்ன நம்பி யாரும் கடன் கொடுப்பாங்க? அது ஒன்று இருக்குல்ல. கடன் வாங்குறதுக்கு ஒரு யோகம் வேணும்.
வாங்குறதுக்கு ஒரு திறமை கண்டிப்பா.
இப்போ நீங்கள் போய் பேங்க்கில் சும்மா கேட்டீங்க, இது கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டான்.
ம்.
யாராவது இந்த எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு வெளிநாட்டுக்கு ஓடுறான்னா குரோர்ஸ் கணக்கில் அள்ளி கொடுப்பான். பார்த்துருக்கீங்களா?
அதுக்குன்னு ஏதாச்சும் ராசி இருக்கா சார்? இவங்களுக்கு தான் லோன் கிடைக்கும்.
அதுதான் இப்போ நம்ம பதினொன்றில் சூரியன்லாம் பார்த்தோம்ல, அதுதான் அப்படி தான். கை தட்டினா காசு வரும்னு தானே சொல்கிறோம்.
ஓகே. ஓ!
கை நீட்டி கேட்டாலே போட மாட்டான் அவன், கை தட்டினாலே கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்கிறான்ல.
ஓ! ஓகே.
அதே மாதிரி நிறைய காம்பினேஷன் இருக்குது.
ம். ம். ம்.
கடன் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடம் நல்லா இருந்தால் தான் அவங்களால கடன் வாங்குற கெப்பாசிட்டியே வரும்.
ம். ஓ!
பேங்க் லோனுங்கிறது ஒரு கடன் தானே.
ஆமா.
கடன் வாங்காமல் இன்றைக்கி லைஃப் ரன் பண்ண முடியுமா?
இல்ல.
பேங்க் லோன் வாங்குகிறோம், வீடு கட்டுறதுக்கு வாங்குகிறோம், பிள்ளைங்க படிப்புக்காக வாங்குகிறோம், இன்னும் அப்பப்போ தனியாக லோன் நிறைய வாங்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ஆமா.
பேங்க்லேயும் வாங்குகிறோம், நம்ம கம்பெனி ஒர்க் பண்ணுற இடங்களையும் வாங்குறோம்ல.
ம். ம்.
லோனே வாங்காமல் ஒன்றுமே பண்ண முடியாத. இப்போ பப்ளிக் இஷ்யூன்னு சொல்கிறாங்க இல்லையா, joint stock companies, corporate companies எல்லாம் பங்குகளை வெளியிட்டு பணம் திரட்டுறது, அதுவே கிட்டத்தட்ட கடன் தானே.
யாருமே அப்படி இருக்க முடியாது. ம். ஓ!
இவங்க கொடுக்குறப்ப வாங்கிப்பாங்க, இல்லைனாலும் யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆ. இல்ல.
அதுவும் கிட்டத்தட்ட ஒரு வகையில் கடன் தானே.
ஆமா. ம். ம்.
இந்த கடன் வாங்குற கெப்பாசிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கணும்னா உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடம் நல்லா இருக்கணும்.
ஓகே.
இந்த கடன் வாங்கிட்டு துன்பப்படுறவங்க, கடனை விட்டு வெளியில் வர்றவங்க அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல.
ஆமா.
சில பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கினாலும் சரி, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன்னு சொல்லிட்டு நம்ம ஊர் கவிராயர் ஒருத்தர் எழுதியிருக்காருல்ல. கடன் பட்ட நெஞ்சம் வந்து அப்படி கலங்கி நிற்கிதான். இப்போல்லாம் யாருக்காவது கலங்குமா? கடன் கொடுத்தவன் தான் இன்றைக்கி கலங்கி நிற்க முடியும். அப்போ அந்த ஆறாம் இடத்துக்குரிய கிரகம் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்து அந்த ரூட்டில் அவங்களுக்கு கடன் வரும்.
ம். ம்.
அடுத்தது ஆறாம் இடத்தில் உங்கள் லக்னத்திலேருந்து ஆறாம் இடத்துல பாவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
சூரியன் வந்து ஒரு பாவக்கிரகம் சுபாவத்தால், செவ்வாய் வந்து ஒரு பாவக்கிரகம், சனி வந்து ஒரு பாவக்கிரகம், ராகு கேது பாவக்கிரகம்.
ஓகே. ம்.
உங்களோட ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் இந்த மாதிரி பாவக்கிரகம் ஏதாவது ஒன்று இருந்தாலும் அல்லது பாவக்கிரகங்களோட பார்வை அந்த இடத்துக்கு பட்டாலும் நீங்கள் வந்து எவ்வளவு தான் கடன் படுத்தா கூட கழுத்தில் துண்டை போட்டு இன்றைக்கி பணத்தை வச்சுட்டு போடான்னு உங்கள் வீட்டில் எவனும் வந்து நிற்க மாட்டான்.
ஓ!
வடிவேல் வந்து ஒரு பட்டில் கேட்குறாருல, என்னென்னமோ கேட்டுட்டு அவன் முறைச்ச பிறகு அதை முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே அப்படின்ட்டு போயிடுவான்.
ஆ. <laughs> <laughs>
அப்போ கழுத்தில் துண்டை போட்டு உங்களை கேட்க மாட்டாங்கிறத அவன் சொல்கிறாங்க இல்லையா?
ம், ம். ஓகே.
அப்போ அந்த இடத்துல ஆறாம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்கிறவங்க எவ்வளவு கடன் பட்டாலும் எவ்வளவு நெருக்கடி பட்டாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க.
ம். ஓகே.
இப்போ ஆறாம் இடத்து கிரகம் பலவீனம் அடையும் போதும் அதுக்கு பாவக்கிரகங்களோட பார்வை சேர்க்கை கிடைக்காத காலகட்டத்திலையும் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடனை வாங்கிட்டு அவங்களால மீண்டு வர முடியாமல் போராடுற காலம் வந்து இதுதான் முக்கியமான காரணம்.
ம்.
கடனுக்காக முக்கியமான காரணம்.
ஓகே, ஓகே.
கோச்சார ரீதியாக குரு வந்து சரியில்லாத இடங்கள் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி நெகட்டிவ் ஸ்தானங்களுக்கு வரும்போது அந்த கடன் கொடுத்தவங்க அந்த நெருக்கடிகள் இருக்குது, தாக்குதல், அந்த ஒரு மாதிரி ப்ரெஷர் ஆகிறோம்ல, அது அந்த காலகட்டங்களில் சற்று அதிகமாகும்.
ம், ம். ஆமா. ம், ம். இதுல ஏதாச்சும் ஒரு ராசி வந்து இவங்க கடன் வாங்குனாவே அவ்வளோதான். அது அடைக்கிறது வந்து ரொம்ப நாள் ஆகும். இல்லன்னா அதுக்கு அதுக்கு வழியே வழியே இல்ல அப்படின்ற மாரி குறிப்பிட்ட ஏதாச்சும் ஒரு ராசி இருக்கா சார்? இவங்கலாம் வாங்கவே வாங்காதீங்க கடன். அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
அது மாதிரி யாருமே சொல்லவே முடியாது.
<laughs>
ஏன்னா ராசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே பன்னெண்டு ராசி தானே.
ஆமா.
உலகம் முழுக்க எழுநூற்றம்பது கோடி எண்ணூறு கோடி பாப்புலேஷன், இவங்க எல்லாத்தையுமே ஏதாவது ஒரு ராசியில் கொண்டு வந்துடலாம்ல.
ம், ம், ம்.
அதே போல் இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான்.
ஆமா.
அப்போ அதுக்குள்ளே தானே உங்களுக்கு எல்லாமே அடக்கம்.
ம், ம்.
எல்லாம் ஒரு ராசி பார்த்தீங்கன்னா fifty percent positive, fifty percent negative, இந்த குணமும் இருக்கும் அந்த குணமும் இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் இந்த குணமும் இருக்கும் அந்த குணமும் இருக்கும்.
ம்.
தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான் இவங்க கடன் வாங்குவாங்களா. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கொடுக்குற வரைக்கும் அவன் கேட்குறானோ இல்லையே அவனுக்கு பதறி போயிடுவாங்க சில பேர்.
ஓகே. ம்.
இது ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
சில பேர் கடன் வாங்கினான்னா வேணா ஒன்றும் இல்லை, வேலை செஞ்சுட்டு கூலி கேட்டாலே உடனே கொடுக்க மாட்டான். ஆனால் அவனுக்கு தான் விசுவாசமான ஊழியர்கள்லாம் கிடைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். ஆமா. <laughs>
இப்போ அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிறோம். இதையெல்லாம் பார்த்து தான் வந்து நாம் வந்து கிட்டத்தட்ட முடிவு பண்ணணும்.
ஓகே.
அப்போ வருவாயை ஈட்டுறது, கடன் வாங்குறதுக்கே உங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி வேணுமே அப்படி சொல்கிறாங்க இல்லையா?
ம், ம். ஓகே.
இதுதான் வந்து நம்ம அதை வச்சு முடிவு பண்ணுறோம். அப்போ எல்லா ராசிக்கும் எல்லா நட்சத்திரங்களும் பொது இருக்கும்போது இந்த ராசி கடனே வாங்காதீங்கன்னு சொல்ல முடியாது. இந்த ராசி கடன் வாங்காமல் உங்களால் இயங்கவே முடியாது. சின்ன வயசாக லேசாக ஒரு கடன் வாங்கி தான் ஆகணும்.
ம்.
இப்போ இந்த ராசியை மட்டுமே மையப்படுத்தி சொல்ல முடியாது. இந்த ராசிக்கு சனி பகவான் எந்தெந்த இடத்துல இப்போ இருக்கார், டிரான்சிட் பீரியடில் கோச்சாரத்தில் எங்கே இருக்கார், குரு எங்கெங்கே இருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும்.
அது பொறுத்து தான். ஓகே. ம், ம்.
அடுத்தது நீங்கள் பிறந்தப்போ உங்கள் பிறந்த வருஷத்தில் சனி ஒரு இடத்துல இருக்கும், குரு ஒரு இடத்துல இருக்கும், செவ்வாய் ஒரு இடத்துல இருக்கும். இந்த கிரகங்களில் இப்போ இருக்கக்கூடிய சனி எந்த கிரகத்தோட சேருது?
ம். ஓகே.
நீங்கள் பிறந்தப்ப ராசி இருக்குது, சந்திரன் இருக்கிற இடத்துக்கு சனி வந்ததுன்னா என்ன பண்ணும்?
ம்.
நீங்கள் பிறக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற சனியை இப்போ உள்ள சனி வந்து அதே கட்டத்துக்கு போதா, அதை வந்து பார்வை செய்யுதா, இதை வச்சு தான் முடிவு பண்ணும்.
ஓகே.
இப்போ நீங்கள் பிறந்த நீங்கள் பிறக்கிறப்ப நீங்கள் வந்து உதாரணத்துக்கு ஒரு ரெண்டாயிரத்தில் பிறக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா சனி வந்து ரிஷபத்தில் அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும். அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருக்கு இல்லையா சனி, இந்த சனி வந்து மூணாம் பார்வையாக அந்த சனியை பார்க்கும்.
ம், ம். ஓகே.
இப்போ கன்னியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, புரட்ட கன்னி ராசியில் சனி இருக்கிறப்ப பிறந்தீங்கன்னா இப்போ மீன ராசியில் இருக்கிற சனி வந்து ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கும்.
ம், ம்.
தனுசு ராசியில் நீங்கள் பிறந்தப்ப சனி இருந்ததுன்னா இந்த சனி வந்து பத்தாம் பார்வையை அந்த சனியை பார்க்கும். இந்த மாதிரி நீங்கள் பிறந்தப்போ உங்களோட ராசி கட்டத்தில் எந்த இடத்துல சனி இருக்கோ இந்த சனி வந்து அதை பார்வையை சேர்க்கையை பெறும்போது லைஃப்பில் உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும்.
ஓகே. ம்.
அந்த மாற்றம் வந்து மேக்சிமம் பாசிட்டிவ் மாற்றமாக வரும். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா அந்த நேரம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டென்டல் ப்ராப்ளம் வரும். மேக்சிமம் ரூட் கெனால் பண்ணுற பிரச்சனை வரும். அல்லது இப்போ ஒன்றுமே பல்லுக்காக நம்ம போகணுன்னா கூட ஒரு டாக்டர்கிட்ட போய் க்ளீன் பண்ணிக்கிறதுக்காக போவோம் இல்லையா?
ஆ. ம், ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி வந்து உங்களுக்கு அடுத்தது ஆக்டிவேட் ஆக போது, உங்களுக்கு அடுத்தது ஒரு பாசிட்டிவ் மாற்றம் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஓகே. நான் யோசிச்சு பார்க்கிறேன் சார். கடைசியா எனக்கு எப்ப பல்லு வலி அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
சூரியன் சனி சம்மந்தப்படும் போதும் பல்லு வலி வரும்.
ஓகே.
நான் இது வந்து இந்த சனியோட மாற்றத்தை சொல்கிறேன்.
ஆ. ஓகே.
சனி வந்து பிறந்த ஜென்ம ஜாதகத்தில் உள்ள சனியை வந்து கோச்சார சனி வந்து சந்திக்கும் போதும் பார்வை செய்யும் போதும் அவங்க லைஃப்பில் ஒரு மாற்றம் வரும்.
ம். ஓ!
மேக்சிமம் அது பாசிட்டிவான மாற்றம் இருக்கும். இதோட ஃபஸ்ட்டு அடையாளம் பல்லு டென்டல் ப்ராப்ளம்.
ஓகே.
பல்லு க்ளீன் பண்ணுறோம், கிளிப்பு போடுறோம், இல்லை பூச்சி பல்லு எதையாவது ஓட்டையை அடைக்கிறோம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் வரும்.
ஏதாச்சும் ஒண்ணு சின்னதா வரும். ம்.
அதை தான் அப்படி வச்சு பார்க்கணுமே தவிர இந்த ராசிக்கு எப்படிலாம் நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா பன்னெண்டு ராசிக்குள்ளே நம்ம ஒரே வீட்டிலே பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்தா பன்னெண்டு ராசி இருக்கும்.
ஆமா.
ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப செல்வாக்காக இருப்பாங்க, ஒருத்தவங்க ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லாமல் இருப்பாங்க.
ம், ம்.
அது வந்து அப்படி பண்ண முடியாது.
ஓகே.
இந்தந்த நேரம் இந்தந்த கிரகங்களோட இயக்கத்தை வச்சு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, கடன் வாங்காதீங்க, அப்படி தான் பொதுவாக சொல்லலாம்.
ஓகே.
பர்டிகுலராக சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தவங்களோட தனிப்பட்ட ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம்
Okay, okay. ம், ம். இன்னொரு கடைசி கேள்வி என்னன்னா, இப்போ உடல்நலம் சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்து செலவாகிறது இருக்கு இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம போவோம், சின்னதா ஒரு விஷயம்னு பார்க்க போவோம். ஆனா அதுலயே வந்து இன்னொரு பிரச்சனை இருக்கும், இன்னொரு பிரச்சனை இருக்கும். அப்படியே படிப்படியா ரொம்ப நாள் நம்ம ஹாஸ்பிட்டலே இருக்க மாதிரியோ இல்லைன்னா அடிக்கடி போற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செலவாகிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதை தடுக்கவே முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள் எந்தெந்த ராசிக்கு வந்து அதிகமா அமையும், இல்லைன்னா அந்த டைம்ல, இல்லைன்னா இந்த டைம்ல தான் அந்த ராசிக்கு இருக்கும். இப்ப மேஷம்னா அவங்களுக்கு எப்ப அந்த மாதிரியான செலவுகள் வந்து வரும் அப்படின்றத சொல்ல முடியுமா சார்? ஒரு ஒரு ராசி
சொல்லலாம். இப்போ நீங்கள் சில இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் என்ட்ரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து இன்பேஷண்ட் இருப்பாங்கல்ல, எல்லா ராசிக்காரங்களும் இருப்பாங்க, எல்லா ஏஜ் குரூப்பும் இருக்கும் பாருங்கள்.
ஆமா. அவங்க ஆமா.
அதே போல் அசம்பிளியில் போய் எல்லா எம்எல்ஏவும் டெஸ்ட் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கேயும் எல்லா ராசியும் இருக்கும், இருபத்தேழு நட்சத்திரமும் இருக்கும்.
ம். <laughs>
அது எப்படின்னா அவங்களுடைய அளவுகோல் தான் மாறுபடுது.
ஓகே.
இப்போ குழந்தையா இருக்கும், இப்போ நீங்கள் உங்களுக்கு அஞ்சில் குரு வருது, ரிஷபராசிக்காரங்கெல்லாம் கல்யாணம் ஆகும்னு சொல்லுவான்.
ம். ம், ம்.
மூணு வயசில் உள்ள குழந்தைக்கு கல்யாணம் ஆகுமா?
<laughs> அப்படிலாம் சொல்ல முடியாது.
இல்லை வந்து வயதான வயோதிக நிலையில் மரணத்தை எதிர்நோக்கிட்டு இருக்கிற ரிஷபராசி கல்யாணம் ஆகுமா?
ம், ம். கல்யாணம் ஆகுமா? இல்ல.
அப்படி சொல்ல முடியாது. அது எப்படின்னா அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான்.
ஓகே.
எப்படி நோய் எப்படின்னு பார்க்கும்போது நோய்க்கு செலவாகுது அப்படிங்கும்போது அவங்களுடைய ஜாதகத்தில் அதுவும் ஆறாம் இடம் தான் பார்க்கணும்.
ம்.
ஆறாம் இடம்ங்கிறது ஒரு சாதாரண நோய். நீங்கள் போயிட்டு ஒரு டாக்டர்கிட்ட ஒரு ரெண்டு தடவை கன்சல்டேஷன் பண்ணி ஊசியோ டேப்லெட்டை வாங்கினா சரியாக போயிடும்.
ம். ம், ம்.
எட்டாம் இடம்ங்கிறது வந்து இதோட விரிவாக்கம், கிரானிக்கல் டிசீஸ் அப்படிங்கிறோம்ல, அது வந்து எட்டாம் இடம்.
ஓகே.
அப்போ ரொம்ப நாள் நீண்ட நாள் என் நோய் ஹாஸ்பிட்டல் அது அந்த மாதிரி அடிக்கடி போய் ரெகுலர் பேஷண்ட் இருப்போம்னு சொல்லுவாங்கள்ல, ரெகுலர் கிளைண்ட்டு மாதிரி அவங்க டாக்டருக்கு ரெகுலர் பேஷண்ட் இருக்காங்களே.
ஆமா. போய் செக் பண்ணிட்டே இருக்கணும். ஆமா.
இது ஹாஸ்பிட்டல்லே தங்கி சிகிச்சை பெறுதல்னு இருக்குது.
ம், ம்.
பெட் ரிட்டர்னில் பெட்டில் செத்துருப்ப சொல்லியிருக்காங்க, குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு, ஸ்கேன் எடுக்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் என்னென்ன மிஷின் இருக்காங்களோ எல்லாத்துக்கும் வேலை கொடுக்கணும்ல, அதனால அந்த மாதிரி இருப்பாங்க.
ஆமா. ம், ம். எல்லாத்துலயும் டெஸ்ட் எடுக்கணும். ஆமா.
அதுக்கு தாண்டி சில பேர் இருக்கிற மாதிரி இருக்குல்ல. இது வந்து பன்னெண்டாம் இடத்தை குறிக்கிறது.
ஓகே.
இந்த ஆறு எட்டு பன்னெண்டை வச்சு தான் இதை நம்ம முடிவு பண்ணணும்.
ம்,
இன்பேஷண்ட் இப்போ இதே நீங்கள் இன்னொரு பக்கம் பார்த்துக்கலாம். ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கும் வந்து பன்னெண்டாம் இடம் தானே சொல்லுது.
ஆமா. ஓ! ஆமா. அங்கேயே தானே இருக்காங்க.
ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜெயிலுக்கு போகிறாங்க, ஜெயிலில் போயிடுவோம், போலீஸ் பிடிச்சிக்கும், ஜெயிலுக்கு போகிறோங்கிறோம்.
ம், ம்.
எந்த தப்பும் பண்ணாமல் அங்கே இருக்கிற ஜெயிலர்ஸ் என்ன, அங்கே உள்ள போலீஸ்காரங்க என்ன பண்ணிட்டு போகிறாங்க?
போலீஸ் யாருக்கு?
அப்போ எப்படின்னா அதான் அதுதான் சொல்கிறது, இதில் பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும்.
அவங்களுக்கும் அப்படிதான். ஓகே. ம், ம், ம்.
ஹாஸ்பிட்டலில் போய் இன்பேஷண்ட்டாக இருக்கிறது ஒரு ட்ரீட்மெண்ட்னா, ஹாஸ்பிட்டல் ஓரமாகவே மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறவங்க, அங்கேயே கேன்டீன் வச்சுருக்கிறவங்க, அங்கே சார்ந்து தானே பண்ணுறாங்க.
வொர்க் பண்றது. ஆ. ஆமா.
நர்சிங் வேலை பார்க்குறவங்க, டாக்டர் வேலை பார்க்குறாங்கலாம். அதனால தான் பார்க்கணும். இப்படி ஒரு ராசியை வச்சு எப்போதுமே ஒரு விஷயத்தை முடிவே பண்ணக்கூடாது.
ஓகே. ம், ம், ம்.
இதெல்லாம் இந்த கோச்சார ரீதியாக கிரகங்களோட சேர்க்கை, இந்த இதை கிரகங்கள் வந்து அந்த கிரக நிலைகள் மாறுதில்ல, இதை வச்சு சில விஷயங்களை மேலோட்டமாக சொல்லலாம்.
Okay, okay.
எல்லாருக்குமே தனித்தனி ஆன்மா தானமா.
கண்டிப்பா.
ஒரே குடும்பத்தில் இப்போது ஒரு கிளாஸில் படிக்கிறோம், ஒரு டீச்சிங் பாடம் நடத்துகிறாங்க, ஒரு நாற்பது ஸ்டூடெண்ட் படிக்கிறோம் அல்லது இருபத்தஞ்சி ஸ்டூடெண்ட் படிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் ஒரே டீச்சர் தானே பாடம் நடத்துகிறாங்க, எல்லாரும் ஒரே மார்க் வாங்குறோமா?
ஆமா. இல்ல.
ஏன்?
அவங்க அவங்க தனிப்பட்ட ஒரு அறிவுன்றது.
அதே தான், அவங்க எல்லாமே ஒரு தனி ஆன்மா, தனி உடல், தனி மனசு.
ம், ம், ம்.
இதை முடிவு பண்ணி தான் நம்ம பிளான் பண்ணணும்.
ஓகே.
ஓகே, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நம்ம சொன்னால எப்போ வருமானம் வரும், எப்போ பாதிப்பு வரும், எப்பப்பெல்லாம் நெருக்கடி வருங்கிறோம்ல, அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் முன் யோசனையாக பார்த்துக்கலாம்.
ம், ம்.
அதுதான் அவங்களோட இதை வந்து யாரும் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கலாம் பிளான் பண்ணிக்கலாம்.
முன்னாடியே கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறதோ, இல்ல பிளான் பண்றதோ அந்த விஷயங்கள்லாம்.
இப்போ நாலாம் இடத்துக்கு சனி வருதுன்னா வேலை வேலைக்கு ஒழுங்காக சாப்பிட முடியாது, உடல்நிலையில் சற்று பாதிப்பு வரும்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். ம், ம்.
அப்போ என்ன பண்ணுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலை திட்டத்தை சில இதை மாற்றி வச்சுக்கலாம்.
நம்மள பாத்துக்கணும் அப்படின்றது. ஓகே.
அதே மாதிரி நடக்கிறது என்ன நடக்கும், அது நடக்கும்.
ம்.
ஆறாம் இடத்துக்கு சனி வரும்போது ஓகே, கடனெல்லாம் நம்ம அடைச்சிடலாம்.
கண்டிப்பா.
அப்போ இப்போ வர்ற காசை வந்து வெட்டித்தனமாக அங்கங்கே பண்ணக்கூடாது, இருக்கிற கடனை முதல்ல கிளியர் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுறாங்கல்ல.
ம், ம். ஆமா.
இப்படி பிளான் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்படி தான் நம்ம பிளான் பண்ணி இப்படி தான் பார்க்கணுமே தவிர இந்த நேரத்துக்கு இந்த ராசிக்கு எப்படி எப்படி பண்ணலாம். இப்போ ஒன்றும் வேணாம், இன்றைய நிலவரம் அப்படின்னு எடுக்கிறோம் இல்லையா.
ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியில் இருக்குது, சனி வந்து மீன ராசியில் இருக்குது.
ம். ஓகே.
எல்லா கிரகமும் தான் இருக்கிற இடத்துலேருந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்.
ம்.
அப்போ கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சனி வந்து செவ்வாயை பார்க்குது, இங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் கன்னியை பார்க்குது.
செவ்வாய். ம், ம்.
இரண்டும் பகை கிரகங்கள்.
ஓகே.
அப்போ செவ்வாய் சனி யுத்தம் அப்படிம்பாங்க.
ம், ம்.
அது எப்படி உங்களுக்கு நார்மலாக இருக்க முடியும்? நீங்கள் கடந்த ரெண்டு மாதமாகவே பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல கடகத்தில் இருக்கும்போது, சிம்மத்தில் இருக்கும்போதே செவ்வாய் எட்டாம் பார்வையே சனியை பார்த்துது.
ம், ம்.
இப்போ திரும்ப அடுத்தது கன்னிக்கு வரும்போது ஒன்று ஒன்று நேரடியாக பார்த்துக்குது.
ஓகே.
இப்போ இது முடிஞ்சு இன்னும் ஒரு செப்டம்பர் பதினாலு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வந்து செவ்வாய் அங்கே போன பிறகு சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் வந்து அடுத்தது கன்னி ராசிக்கு வரும்.
ம். ஓகே.
அப்போ சூரியனும் சனியும் ஒன்று ஒன்று பார்த்துக்கும். இப்போ இந்த நெருக்கடிகள்லாம் தாண்டி வரும்போது தான் எல்லாருக்கும் நெருக்கடி உண்டு. உங்கள் நெருக்கடி வேறு மாதிரி இருக்கும், உங்களுக்கு பணத்தில் இருக்கலாம், எனக்கு உடல் ரீதியாக இருக்கலாம், எனக்கு பிஸ்னஸில் நெருக்கடி இருக்கலாம், இல்லை வந்து ஏதோ ஒரு இடங்களில் வேறு வம்பு வழக்கல் ஏதாவது ஒரு வகையில் எல்லாருமே ஒரு நெருக்கடி, கவர்மெண்ட்டுக்கும் சில நெருக்கடி இருக்கும், எதையுமே செய்ய முடியாத சூழல் இருக்கும்.
எ ம். ம், ம்.
இப்போ இதையெல்லாம் சேர்த்து தான் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் பிறந்த ஜாதகம், இன்றைய தேதியில் உள்ள கோச்சார கிரக நிலைகள், அடுத்தது இதுக்கும் உங்கள் பிறந்த ஜாதகத்தில் உள்ள கிரகங்களுக்கும் என்னென்ன தொடர்பு என்னென்ன இதை வச்சு பார்த்துக்கும்போது தான் ஓரளவு சொல்ல முடியும், முழுமையாக சொல்ல முடியாது.
ம், ம். ஓகே. ஓகே, ஓகே.
அப்போ எல்லாருமே தனிப்பட்ட ஆன்மா, தனிப்பட்ட ஜாதகம், அப்படி தான் முடிவு எடுத்துக்கணும்.
ஓகே. ம், ம், ம். நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும் ஓரளவுக்கு. இது இப்படி வந்து தயாரா இருந்துக்கோங்க.
ஓரளவு சொல்லலாம்.
எல்லாம் முன்னெச்சரிக்கையா கொஞ்சம்
எப்படி சரியா இருங்க. இப்போ நீங்கள் மேஷராசினா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்குமா, வேறு ஏதாவது வெளியூர் வெளியூர் வெளில வாய் வாய்ப்பு கிடைச்சா போங்க, நீங்களாம் முடிவு எடுத்துகிட்டு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு முடிவு பண்ணாது, இப்படிலாம் நம்ம சொல்லலாம்.
ஓகே. ஓ!
ஜென்மத்துக்கு வரும்போது ரொம்ப நெருக்கடியாக இருக்கும், அதுக்கு சில கோயில்கள் அங்கங்கே போங்கங்களாம்.
ம், ம்.
கோயில்களுக்கு நம்பிக்கை இல்லாதவர்கள் வேறு சில பரிகாரங்களை சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா இது அப்படி தான் பார்க்கக்கூடாது. உடம்புல உள்ள உயிர் உள்ள பொருள்கள், உலகத்தில் உயிரற்ற பொருள்கள் அத்தனைக்கும் கிரகங்களோட தாக்கம் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லலாம்.
ம், ம்.
அஞ்சரை பொட்டியிலேருந்தும் பரிகாரம் சொல்லலாம், நீங்கள் அடை அணிஞ்சிக்கிற ஆடையிலேருந்தும் பரிகாரம் சொல்லலாம், நீங்கள் சந்திக்கிற மனிதர்கள் வரைக்கும் பரிகாரம் சொல்லலாம்.
ஓகே. ம். ஓ!
அது அவங்களுடைய தனிப்பட்ட ஜோதிடரோட திறமை, அதுக்கப்புறம் கேட்க வர்றவங்க பண்ணியிருக்கக்கூடிய புண்ணியம், அதை வச்சு தான் இருக்குது.
Okay, okay. Okay sir. So ஜோதிடம் பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னும் வர நிறைய நிகழ்ச்சிகள இன்னும் அதிகமா அடிக்கடி நிறைய நம்ம பார்த்து பேசலாம். நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி.
ரொம்ப நன்றி.